அப்போ தகப்பன் தான் உயிர் கொடுத்தாரு, தகப்பன் தயவுல தான் வளர்றோம். ஆனால் ஒரு வயசுன்னு வர்றப்போ பூமிக்குரிய தகப்பன்மார்கள் நம்மகிட்ட இருந்து சில காரியங்களை எதிர்பார்ப்பாங்க. எதிர்பார்ப்பாங்களா, எதிர்பார்க்க மாட்டாங்களா? சில காரியங்களை நம்மகிட்ட சொல்லுவாங்க. அது வந்து சிலருக்கு கடினமான ரூல்ஸ் மாதிரி கூட தெரியலாம். என்ன மாதிரி காரியங்கள் சொல்லுவாங்க? கொஞ்சம் வயசுக்கு வந்தோடனே அந்த வாலிப மகன்கிட்ட என்னன்னு சொல்லுவாங்க, எப்பா சும்மா நாளெல்லாம் அந்த ரீலை பார்த்துட்டு டைமை வேஸ்ட் பண்ணாத, உன் ஃப்யூச்சரை கொஞ்சம் நினச்சி பாரு, என்ன செய்கிற, கொஞ்சம் நல்லா படி, நல்லா படித்தா நல்லா காலேஜுக்கு போகலாம், அப்போ நல்லா உனக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், அப்போது எல்லாம் நல்லா போகும்ல, இதெல்லாம் பண்ணு, எனக்கு பிடிக்கிற காரியங்களை செய், எனக்கு பிடிக்கிறதுன்னு மட்டும் இல்லை உன் நன்மைக்காக நான் சொல்கிறேன். ஆனால் சில நேரம் வந்து பூமிக்குரிய தகப்பன்மார்கள் கொஞ்சம் ஓவராக கொஞ்சம் போனாலும் போகலாம். அப்படி அவங்க போகலன்னா கூட இந்த மகன்கள் இருக்காங்களே அவங்க அதை தப்பாகவும் எடுத்துக்கலாம். சில மகன்கள் இருக்காங்க கரெக்டாக தப்பாக பண்ணுவாங்க. தகப்பன் வந்து இதெல்லாம் செய்யாத, இதெல்லாம் செய்யன்னா தலையில பண்ணுறது, என்ன செய்யாதன்னு சொன்னாரோ அதை போய் செய்கிறது, என்ன செய்யுன்னு சொன்னாரோ கரெக்டாக அதை மட்டும் வேணுக்குனே பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ அப்படி ஒரு மகன் பண்ணுறப்போ அந்த தகப்பன் வந்து மகனுடைய நல்லதுக்காக சொல்கிறார், எப்பா நீ உன்னுடைய நம்ம ஃப்யூச்சருக்காக நீ இதை செய், இப்படி வாழு. ஆனால் அந்த மகனுக்கு அது கஷ்டமாக தெரியுது, அவன் முரட்டாட்டம் பண்ணுறான்னு வைங்க. அப்படிப்பட்ட வீட்டில் அந்த தகப்பனுக்கும் மகனுக்கும் அந்த கனெக்ஷன் எப்படி இருக்கும்னு யோசித்து பாருங்க. தகப்பன் சொல்றதுக்கு தலையில செய்கிற மகன், நான் கேட்கிறேன், தகப்பன்ட்ட முதல்ல வருவானா? தகப்பன் உள்ள வந்தா இவன் வெளியே ஓடி போவான். மேஜையில் ஒன்றா உட்காந்து இவங்க சாப்பிடுவாங்களா? பேச முடியுமா? இவங்களால ஐக்கியம் கொள்ள முடியுமா? பேச்சே வராது. இவன் முரட்டாட்டம் பண்றதுனால, தகப்பனுக்கு பிடிக்காத காரியங்களை செய்யறதுனால இவனும் வரமாட்டான். தகப்பனுக்கும் அவர் வந்து இவனுக்கு எல்லா அன்பையும் காட்ட விரும்புறாரு, எல்லா விதத்துலையும் தகப்பனா இருந்து எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ண விரும்புறாரு. ஆனா இவன் முரட்டாட்டம் பண்ணிட்டு இருக்கிறதுனால எல்லா விதத்துலையும் இவனுக்கு தகப்பனா இருந்து அவனை சப்போர்ட் பண்ண முடியல அவருக்கு, அவன் கோஆப்ரேட் பண்ணாததுனால. இதுதான் ப்ராக்டிக்கலாக நடக்கிறது இல்லையா? இது அப்படியே நம்ம ஆவிக்குரிய உறவுல கொண்டு வாங்க. நம்ம கடவுளோட வச்சிருக்கிற உறவு, கிருபையினால் தான் பிறந்தோம், கிருபையினால் தான் ரட்சிக்கப்பட்டோம், கிருபையினால் தான் வளருகிறோம், எல்லாம் கிருபை தான். ஆனால் ஒரு வயசுக்கு வரப்போ அதே கிருபை வந்து நம்மளை மாற்ற வேண்டும். பிறக்க வைக்கிற கிருபை மட்டும் இல்லை, ரட்சிக்கிற கிருபை மட்டும் இல்லை, வளர வைக்கிற கிருபை மட்டும் இல்லை, மாற்றுகிற கிருபை. ஒரு வயசு வர்றப்போ தேவனுடைய கிருபை வந்து நம்மகிட்ட மாற்றத்தை எதிர்பார்க்குது, மாற்றத்தை நமக்கு கொண்டு வர்றத பார்க்குது இல்லையா? தேவன் நம்மகிட்ட இருந்து ஒரு வயசு ஆவிக்குரிய வளர்ச்சியில தேவன் நம்மகிட்ட சில காரியங்களை எதிர்பார்க்கிறார். தப்பாது, அவர் சொல்றாரு சரி.